இவ்வாண்டிய பங்குனி திருவிழாவையும் இந்து சமய மாநாடை முன்னிட்டு மிக சிறப்பாக துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இந்து சமய மாநாட்டிலே மிக சிறப்பானதொரு இறைவணக்கம் பாடி சென்ற சமய மாணவி அவர்களுக்கும், சிறப்பாக வரவேற்புரையாற்றி சென்ற சமய மாணவி அவர்களுக்கும், எனக்கு பின்னால் மிக சிறந்ததொரு சிறப்புரையாற்ற காத்திருக்கும் வித்யா ஜோதி திருமதி தே டாலி செந்தில் ஆசிரியர் அரசு மேல்நிலைப்பள்ளி வடசேரி அவர்களுக்கும், இறுதியாக நன்றி கூற இருக்கும் சமயப்பு மாணவி ஜின்சா அவர்களுக்கும் மற்றும் ஆலய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அத்துணை இந்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைக்கு போட்டி நடத்த வரும்போது அதிகமான மக்கள் கலந்துகிட்டாங்க.
இன்னும் ஆடி பிடிச்சி கூவானோ நடந்து. என்னைக்கு இது வேண்டானே நானே கேட்க மாட்டானோ. அந்த பையன் நம்ம சின்ன பையன் மாதிரி. இன்னும் இன்னும் மாலை போட்ட இடத்துல ஒருத்தனை எங்களோட பையன் மாதிரி அத்தனை பிடிச்சி மாலை போட்டுட்டானோ. பத்து தொண்ணூறு கூட என்ன உண்டு. இன்னும் ஒரு மாதிரி பட்ட கேஸ் அத்தனை பிடிச்சி மாலை போட்டுட்டானோ தூக்கி. ஆட்டம் ஆள் இல்லை.
நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. பெற்றோர்கள், பெரியோர்கள், பிள்ளைகள் அப்படியே ஒரு பெருங்கூட்டம். ஆனா இன்னைக்கு இந்த சமய மாநாட்டிற்கு இவ்வளவு குறைவான மக்களை பார்க்கும்போது உண்மையாவே மனசுல கொஞ்சம் சற்றே வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு பிள்ளைங்க இருந்த இந்த இடத்துல ஒரு சமய மாநாட்டிற்கு ஆள் இல்ல. சரி, சமய மாநாட்டிற்கு வந்தவங்க நீங்க அத்தனை பேரும் சமய வகுப்புக்கு வர்றீங்களா? கண்டிப்பா நம்ம எல்லாரும் எதுக்கு போனா சமய வகுப்புக்கு போனோம். சமய வகுப்புக்கு போனாதான் சனாதனம் ஒழிப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு கூட்டத்தை நம்மளால என்ன செய்ய முடியும்? வேறறுக்க முடியும். ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனாதனம் ஒழிப்பேன் என்று சொன்னவர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? சொல்லிக் கொடுக்கணும். இது என்னது? இன்றைக்கு நேற்றைக்கு வந்ததல்ல, ஆதி காலம் தொட்டே வந்தது, ஆதி மூல நாயகனையும் கண்ட மதம் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம முதல்ல எங்க வரணும்? சமய வகுப்புக்கு வந்து அந்த சமயம் சார்ந்த விஷயங்களை முதல்ல நம்ம படிச்சுக்கணும். நம்ம படிக்காம அவங்க ஒழிப்பேன்னு சொன்னா நம்மளால ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. அதுல கண்டிப்பா நாம எல்லாரும் என்ன செய்யணும்? அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கணும்? நம்ம இருக்கணும். அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும்? நம்ம அதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். தெரியாம இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம வந்து களைய முடியாது. ஃபர்ஸ்ட் அந்த அறியாமையில இருந்து நம்ம வெளியில வரணும். அறியாமை இருந்த பெரும் பிரச்சனை. இந்த அறியாமைக்கு எங்க பிசிக்ஸ் சார் ஒரு அழகான கதை சொல்லுவாரு. எப்படி தெரியுமா? அவர் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இதே மாதிரிதான் போர் அடிக்காம இருக்க ஒரு அழகா சிம்பிளா ஒரு கதை சொல்லுவாரு. முன்னாடி காலத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளோட மூதாதையர்கள், அதாவது தாத்தா பாட்டிகள் எல்லாம் மேக்சிமம் எப்படிதான் போவாங்க? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா மேக்சிமம் நடைப்பயணமா தான் போவாங்க. அப்ப ஒரு தாத்தா வந்து எல்லா இடத்துக்குமே எப்படிதான் போறாரு? நடைப்பயணமா தான் போயிட்டு இருக்காரு. கடைசியில என்னது, அந்த டைம்ல அந்த பேருந்து வசதிகள் வந்து அதிகமாக்கப்பட்ட காலம். இவருக்கு ஒரு ஆசை வருது, என்னது, நம்மளும் ஒரு நாள் என்ன பண்ணலாம், இந்த பேருந்துல நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வருது. ஆசை வந்துட்டு இவர் என்ன செய்யறாரு? கையில ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்துட்டு பஸ்ல ஏறி பஸ்ல கண்டக்டர் என்ன பண்றாரு? டிக்கெட் எடுக்கிறாரு. எப்படி? இந்த நூறு ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டிக்கெட் எடுக்கிறாரு. டிக்கெட் அப்ப அந்த டைம்ல என்ன விலை தான் இருக்கும்? இங்க இருந்து நம்ம மார்த்தாண்டம் போனோம்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல நமக்கு டிக்கெட் எவ்வளவு ரூபாய் தான் இருக்கும்? ஒரு மூணு ரூபாய் இருக்குமா? இல்ல ஒரு நாலு ரூபாய் இருக்குமா? அவ்வளவு இருக்காதா? சரி, ஒரு நாலு ரூபாய் வச்சுப்போம். அந்த காலத்துல நம்ம வித்யாகதி டாய் செந்தில் மேடம் படிக்கும் படிக்கும் போது எவ்வளவா? ஒன்னே கால் ரூபாயா? சரி, நம்ம அப்ப ஒரு ரூபாய் வச்சுப்போம். சரியா? ஒரு ரூபாய் வச்சுப்போம். நம்ம தாத்தா அப்ப எத்தனை ரூபாய் கொடுத்தாரு கண்டக்டர்கிட்ட? நூறு ரூபாய் கொடுத்தாரு. நூறு ரூபாய் கொடுத்துட்டு எப்படி டிக்கெட் எடுக்கிறாரு? மார்த்தாண்டம் போகணும் டிக்கெட் எடுக்கிறாரு. அப்ப டிக்கெட் எடுக்கும் போது கண்டக்டர் என்ன பண்றாரு? நம்ம கண்டக்டர்ல என்ன பண்ணுவாங்க? நம்ம அதிகமான ரூபாய் கொடுத்தா நம்ம டிக்கெட்டுக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்க? இது இந்த ஆளுக்கு இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு எழுதி தருவாரு. தந்துட்டு தருவாரு தானே? நீங்க பள்ளி பிள்ளைங்க, அதனால உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு புரியல. இப்ப இலவசம். ஆமா, மகளிர்களுக்கு இலவசம். அந்த காலத்துல என்ன பண்ணாங்க கண்டக்டர்லாம்? நம்ம இப்ப எவ்வளவு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்னா டிக்கெட் எவ்வளவு ரூபாயோ மீதி ரூபாய் அவருக்கு அப்போ தர இல்லைன்னா நம்ம டிக்கெட்டுக்கு பின்னாடி எழுதி தருவாங்க. எழுதி தந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கண்டக்டர் கேட்டு நம்ம அந்த ரூபாயை வாங்கிக்கிடலாம். அப்படின்னு தாத்தா வந்து பஸ் ஏறி பஸ்ல எப்படி டிக்கெட் எடுக்கிறாரு? மார்த்தாண்டம் அப்படின்னு டிக்கெட் எடுக்கிறாரு. நூறு ரூபாய் தாளை கொடுக்கிறாரு. அந்த ஆள் என்னது ஒரு ரூபாய் எடுத்துட்டு எத்தனை ரூபாய் திரும்ப கொடுக்கணும்? தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் திரும்ப கொடுக்கணும். நம்ம கண்டக்டர் என்ன பண்ணாரு? டிக்கெட்டுக்கு பின்னாடி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு எழுதி கொடுத்தாரு. யார்கிட்ட? தாத்தா கிட்ட. தாத்தா டிக்கெட்டை வாங்கி திருப்பி பார்த்தா என்ன எழுதி இருக்கு? தொண்ணூத்தி ஒன்பது. தாத்தா இவரே ஷாக். ஏற்கனவே நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன், அன்னைக்கு என்ன விலை? இந்த நூறு ரூபாய் உண்டு அன்னைக்கு எவ்வளவு வாங்கல? அப்படிதானே அன்னைக்குள்ள காலகட்டத்துல ஒரு மாசத்தை செலவே அந்த நூறு ரூபாயை வச்சு அவங்க கழிச்சிடலாம். இத்தனைக்கு தாத்தா டெய்லி நடந்து போறவரு, இவருக்கு இந்த நூறு ரூபாய் வந்து பெரும் நஷ்டம். இவர் என்ன நினைக்கிறாரு? நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் நான் கொடுக்கணும் அப்படின்னு இந்த தாத்தா இந்த கண்டக்டர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு இந்த தாத்தா வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? அறியாமையில புரிஞ்சுக்கிட்டு எங்க இருந்து இறங்கி ஓடிட்டாரு? இங்க இருந்து மார்த்தாண்டம் போய் வேண்டிய தாத்தா பட்டணத்துல இருந்து இறங்கி எங்க ஓடிட்டாரு? வீட்டுக்கு ஓடிட்டாரு. நான் இனி நூறு ரூபாய் தந்ததும் போதும், திரும்ப தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தர வேண்டியதும் போதும், நான் நடந்தே போயிடுறேன்டா சாமி, என்ன விட்டுருன்னு. பின்னாடி யாரு துரத்திட்டே போறா? கண்டக்டர் துரத்திட்டே போறாரு. எதுக்கு? தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய திரும்ப கொடுக்கறதுக்கு. தாத்தா எதுக்கு ஓடுறாரு? இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஓடுறாரு. இது எதனால வந்த விஷயம்? அறியாமை. அந்த தாத்தாவுக்கு அதுதான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்காது. பாதி வழியில இருந்து இறங்கி ஓட வேண்டிய சுச்சுவேஷன் யாருக்கு வராது? தாத்தாக்கு வந்திருக்காது. இந்த அறியாமையில இருந்து நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் வெளியில வரணும். அறியாமை இருளில் மிகிழ் மூழ்கி கிடந்தா நம்மளுடைய நிலைமை என்னதான்? நாளைக்கு இதுதான் சனாதனம் ஒழிப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லி நம்ம அதுக்கு விழிக்கலைன்னா கண்டிப்பா ஒழிக்கப்படும். எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். நீ வந்து உன்னுடைய சனாதனத்தை நீ வளர்க்கணும் அப்படின்னு நீ நினைச்சு அதற்கான பணிகளில் ஈடுபடும் போது நம்மளுடைய சனாதனம் என்ன செய்யும்? தானா வளரும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைங்களை மட்டும் வந்து எதுக்கு சமயப்புக்கு விட்டுட்டு நீங்க வீட்டிலேயே உட்கார்ந்து இருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான வளர்ச்சியும் எங்க ஏற்படாது, பெற்றோர்கள் மத்தியில வளர்க்க ஏற்பட முடியாது.
முதல்ல நம்ம என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைங்களை செவ்வனே வளர்க்கறதுக்கு நம்ம முதல்ல செவ்வனே தயாராகணும். நம்ம தயாராகாம நம்ம பிள்ளை மட்டும் நல்லா வளர்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்தா நம்ம பிள்ளைங்க என்ன செய்யாது? நூறு சதவீதம் சிறந்த பிள்ளைங்களா கண்டிப்பா வராது. முதல்ல நம்ம என்ன செய்யணும்? டியூஷனுக்கு விடுற பிள்ளைக்கும் அம்மா படிச்சு கொடுக்குற பிள்ளைக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. உண்டா இல்லையா? அம்மா படிச்சு ஸ்கூலுக்கு விடுற பிள்ளைக்கும் டியூஷன்ல டியூஷன் டீச்சர் சொல்லி கொடுத்த பிள்ளை ஸ்கூலுக்கு போற பிள்ளைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். தெரியுமா தெரியாதா? அம்மா படிச்சு கொடுத்த பிள்ளைக்கு பிள்ளை எந்த இடத்துல மிஸ்டேக் போட்டாலும் யாருக்கு தெரியும்? அம்மாவுக்கு தெரியும். ஆனா டியூஷன் டீச்சர் படிச்சு கொடுக்குற பிள்ளைக்கு ஸ்கூல்ல எக்ஸாம் பேப்பர் பாக்குற அம்மாவுக்கு தெரியுமா? இந்த பிள்ளை இந்த இடத்துல தப்பு போட்டிருக்கா, என்ன பிள்ளை இந்த இடத்துல படிக்கல, இல்ல இந்த பிள்ளை என்ன இடத்துல படிச்சா அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்ம பிள்ளைங்களை செவ்வனே வளர்க்கறதுக்கு நம்ம முதல்ல அதுக்கு தயாராகணும் கண்டிப்பா. அதனால நீங்க பெற்றோர்களாகிய நீங்க எல்லாருமே என்ன செய்யணும்? கண்டிப்பா சமயப்பு வரணும். சமயப்பு வந்து அந்த சமயம் சார்ந்த கல்விகளை நீங்க படிச்சு உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி தலைமுறை தலைமுறை அந்த சனாதனத்தை நம்ம என்ன செய்யணும்? வளர்க்கணும். சரியா? வளர்த்து மட்டும் இல்ல, நம்ம சமயப்புக்கு மாறது மட்டும் இல்ல, எதுக்கும் நல்லா வரணும், ஆலயம் வரணும். நம்ம மேடம் சொன்னாங்க, நிறைய பேர் நின்னாங்க, யாருமே எதுக்கு வரல, உள்ள சாமி கும்பிட வரல, உள்ள வந்து பார்த்துட்டு வெளியில போயிட்டாங்க, எனக்கு சங்கடமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் தான் இந்த உலகத்துல எல்லாமே. இந்துக்களாகிய நமக்கு எதுதான் முக்கியம்? நம்ம எல்லாத்துக்குமே இறைவனை கூப்பிடுவோம். உண்மையா இல்லையா? கீழே விழுந்தாலும் கூப்பிடுவான், எழும்புனால கூப்பிடுவான், காலையில எழும்புனா கூப்பிடுவான், நைட்டு தூங்குனா கூப்பிடுவான், சாப்பிடுறா கும்பிடுவான், விசேஷம்னா கும்பிடுவான், நல்லதுக்கு கும்பிடுவான், கெட்டதுக்கு கும்பிடுவான். எல்லாத்துக்குமே நம்ம யார் தான் கும்பிடுவோம் கும்பிடுவோம் இந்துக்களாகிய நம்ம இறைவனை வந்து ஒரு நிமிஷம் ஒரு கணம் பொழுது கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், மறக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட இந்துக்களாகிய நம்ம வந்து கண்டிப்பா என்ன செய்யணும்? இறைவனிடம் உண்மையான பக்தி செலுத்தணும். இறைவனிடம் உண்மையான பக்தி என்னது? நம்ம கண்ணப்ப நாயனார் கதை உங்க எல்லாருக்கும் தெரியும், அப்படிதானா? அவர் என்ன பண்ணாரு? வாயில வந்து தண்ணியை கொண்டு வந்து எச்சி தண்ணீரை சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணாரு. தான் உண்பதற்காக வச்சிருந்த பன்றி இறைச்சியை கொண்டு வந்து யாருக்கு? மாமிசத்தை சிவலிங்கத்துக்கு படைச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா? தன்னுடைய தலையில பூடிய சூடிய பூக்களை யாருக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு? சிவபெருமானுக்கு சூடுறார். இப்படி எல்லாம் பண்ண சிவ யாருக்கு? கண்ணப்ப நாயனாருக்கு என்ன கிடைச்சி? என்ன கிடைச்சி? சிவபெருமானுடைய அருள் கிடைச்சி. அதே மாதிரி நம்மளும் என்ன செய்யணும்? இறைவனிடம் வந்து கண்டிப்பா வந்து ஒரு பக்தியை நம்ம செலுத்தணும். இந்த மாதிரி பண்ண கண்ணப்ப நாயனாருக்கும் அருள் கிடைச்சி. சிலவங்க எதனால் தியானம் அருள் கிடைக்கும்? தியானம் பண்ணும்போது இறைவனுடைய காட்சி கிடைக்கும். சிலவங்களுக்கு என்னது? நாம ஜபம் செய்யும் போதும் இறைவனுடைய காட்சி கிடைக்கும். சிலவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் என்ன கிடைக்கும்? இறைவனுடைய காட்சி கிடைக்கும். ஆனால் கல்லறிந்து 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 கண்டவர்களை உண்டு நமது பாரதத்தில். ஆம், அவர் தான் யாரு அப்படின்னா சாக்கிய நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளு. இந்த சாக்கிய நாயன்மார்கள் எத்தனை பேரு?
எத்தனை பேரு நாயன்மார்கள்? எத்தனை பேருடே? அறுபத்தி மூன்று. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒரு ஆள் தான் யாரு அப்படின்னா இந்த சாக்கிய நாயனார். இந்த சாக்கிய நாயனார் எப்படி இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இவர் வந்து புத்த மதத்துல இருக்காரு. சரியா? புத்த மதத்துல உள்ள கொள்கை என்னது? ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை விடுத்தால் துன்பத்திலிருந்து வெளிவரலாம். அதானே புத்த மதத்தினோட சாராம்சம். அப்ப இவர் ஆசைகள் அத்தனையும் துறந்துடுறாரு. யாரு? இந்த சாக்கிய நாயனார் தன்னுடைய மொத்த ஆசைகளையும் விடுக்கிறாரு. விட்டு பிறகு அவருக்கு என்ன கிடைக்கலன்னா இந்த பிறப்பு இறப்புக்குள்ள வித்தியாசங்களும் இதனால என்ன நடக்குது, பிறப்புக்கு முன்னாடி என்ன, பிறப்புக்கு பின்னாடி என்ன, இறப்புக்கு முன்னாடி என்ன, இறந்த பிறகு என்ன அப்படிங்கிற இந்த இவருடைய இந்த கேள்விக்கு எங்க விடை கிடைக்கல? புத்த மதத்துல விடை கிடைக்கல. ரொம்ப தேடி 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 பார்க்கிறாரு புத்த மதத்துல. கடைசி அவர் என்ன பண்றாருன்னா இந்த புத்த மதத்தை விட்டு வெளியில வராரு. வெளியில வந்து இதற்கான தன்னுடைய கேள்வி என்னது, பிறப்பு இறப்பு பற்றிய சந்தேகங்களுக்கு பதில் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்த மதத்திலிருந்து வெளியில வந்து எம்பெருமான் சிவனை வழிபடும் சைவ மதத்திற்கு மாறுறாரு. யாரு? இந்த சாக்கிய நாயனார். அப்ப ஒரு நாள் இவர் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சிவலிங்கம் தெரியுது. அந்த சிவலிங்கத்தை பார்த்த பக்தி பரவசத்துல இவருக்கு ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணணும்னே தெரியல. நம்மளுடைய இறைவன் அந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இலையோ பூவோ பழமோ வெறும் தண்ணீரோ, நீ எதை எனக்கு தந்தாலும் நான் என்ன செய்வேன், அதை அன்புடன் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படிதானே? ஆனா இவர் என்ன பண்ணல, இலையும் கொடுக்கல, பூவும் கொடுக்கல, தண்ணீரும் கொடுக்கல. சிவலிங்கத்தை பார்த்தாரு. சிவலிங்கத்தை பார்த்தா அவருக்கு ஒரே பரவசம். அங்க பாக்குறாரு, இங்க பாக்குறாரு, எல்லாமே பாக்குறாரு. இவருக்கு கண்ணுக்கு எதுவுமே தென்படல. கடைசி அதுல ஒரு கல்லு மட்டும் இவருக்கு தென்படுது. சரியா? சிவலிங்கத்தை பாக்குறாரு, சுற்றுமுற்றம் பாக்குறாரு, எதுவும் கிடைக்கல. ஒரு கல்லு மட்டும் இவருக்கு கிடைக்குது. கல்லை எடுத்து ஒரு எறி, எதுக்கு மேல? சிவலிங்கத்தின் மேலே. சிவலிங்கத்தின் மேலே கல் பட்டது இவருக்கு ரொம்ப சந்தோஷம். என்னதான் சிவபெருமானுக்கு பூவும் தேனும் பழமும் எல்லாம் கொடுத்து அர்ச்சித்த சந்தோஷம் யாருக்கு? இந்த சாக்கிய நாயனாருக்கு. இதுவே இவருக்கு வாடிக்கையாச்சு. டெய்லி என்ன பண்றாரு? அந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்ண போறாரு. தரிசனம் பண்ண போகும் போதெல்லாம் ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சு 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 அந்த சாக்கிய நாயனார் சிவலிங்கத்தின் மீது பற்றும் காதலும் அன்பும் கொண்டு இறை தரிசனம் டெய்லி செய்துட்டே இருக்காரு. அப்ப ஒரு நாள் இவர் என்ன பண்றாருன்னா சாப்பிடறதுக்காக உட்கார்றாரு. சாப்பிட உட்கார்ந்த இவருக்கு ஞாபகம் வருது, என்னது, இன்னைக்கு நான் கல்லறியல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டு இருந்த உணவை எல்லாம் அப்படியே விட்டுட்டு எங்க ஓடுறாரு? சிவலிங்கத்தை தரிசிக்க கல் எடுத்துட்டு ஓடுறாரு. எதுக்கு? சிவனின் மீது பூவறியவா, தண்ணீர் வீசவா, எதுவுமே கிடையாது. எதற்காக? கல்லறிவதற்காக. காரணம் என்னது? பக்தி, உண்மையான பக்தி, ஆத்மார்த்தமான உள்ளன்புடன் கூடிய அந்த பக்தியின் மூலமா அவர் என்ன பண்றாரு? ஒரு கல் எடுத்து சிவலிங்கத்தின் மீது எறிகிறார். சிவலிங்கத்தின் மீது கல் பட்டது. எம்பெருமான் சிவபெருமான் தோன்றி சாக்கிய நாயனாருக்கு என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார். இதுதான் உண்மை. நீ வந்து கடவுள்கிட்ட என்ன என்ன எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என்ன இருக்கணும்? உண்மையான பக்தியா இருக்கணும். கோடி கோடியா கொடுத்தாலும் இறைவன் இறை காட்சி தர மாட்டார். உண்மையான பக்தி என்ற ஒற்ற வார்த்தையில் யாரை நாம் அடையலாம்? கண்டிப்பாக இறைவனை அடையலாம்.
பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள்ட்ட வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக நம்மளோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கணும். சமயத்துக்கு போகணும், சமயம் சார்ந்த கல்விகள் படிக்கணும். நம்ம வெள்ளிமலை ஆசிரமத்துல ஒரு மாதாஜி ஒரு அழகான ஒரு கதை சொன்னாங்க. என்னன்னா, அவங்க காலேஜ்ல அவங்க ஸ்கூல்ல வந்து உண்மையாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து எங்க மத்தியில எடுத்து கூறுறாங்க. வித்யா ஜோதிகள் சங்கத்துல வந்து எடுத்து கூறுறாங்க. என்னன்னா, அவங்க பிள்ளைங்களுக்கு பர்த்டே வந்தா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? கேக் கட் பண்ணுவோம், சாக்லேட் கொடுப்போம், இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம் தானே. அதே மாதிரி அவங்க ஸ்கூல்ல தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்த போது அவங்க வந்து ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தாங்க. பர்த்டே வர பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஸ்கூல்ல இருந்து என்ன கொடுத்தாங்க? ஒரு உண்டியல் கொடுத்தாங்க. அந்த உண்டியல பிள்ளைங்க என்ன பண்ணணும்? காசு போட்டு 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 வச்சுட்டு மறு வருஷம் வரும்போது அந்த உண்டியல் காசு எங்க கொண்டு கொடுக்கணும்? ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுத்து அதை வந்து ஸ்கூலுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து சக்சஸ். இந்த ஸ்கூல்ல வந்து என்ன ஆகுது? சக்சஸ் ஆகுது. அதுக்கு அப்புறமா அடுத்த வருஷம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய பை கொடுக்குறாங்க ஸ்கூல்ல இருந்து. என்னது? அரிசி, உணவுப் பொருட்களை வந்து சேமிக்கிறதுக்காக. அந்த ப்ரோக்ராமும் சக்சஸ். ஒரு வருஷமா பிள்ளைங்க என்ன பண்றாங்க? உணவுப் பொருட்களை சேமித்து வச்சுட்டு மறு வருஷம் தங்களுடைய பிறந்த நாள் அன்றைக்கு என்ன பண்றாங்க? அந்த உணவு பைய ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுத்து சமைச்சு எல்லாருமா சாப்பிடுறாங்க. அந்த ப்ரோக்ராமும் சக்சஸ். ஆனா மூணாவது வருஷம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வாரத்தில் ஒரு முறை, கவனிக்க வேண்டிய விஷயம், வாரத்தில் ஒரு முறை என்ன செய்யணும்? பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளோடு செல்போனை ஆஃப் செய்துவிட்டு, தொலைக்காட்சியை ஆஃப் செய்துவிட்டு தங்கள் பிள்ளைகளோடு ஒற்றுமையாக ஒன்றாக உணவருந்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வருஷம் பர்த்டேக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் என்ன செய்ய முடியல? இந்த விஷயம் வந்து அந்த ஸ்கூல்ல சக்சஸ் ஆகல. பேரண்ட்ஸால ஒரு மணி நேரம் டிவியையும் செல்போனையும் ஆஃப் பண்ணி தங்களுடைய பிள்ளைகளுக்காக டைம் ஒதுக்க முடியல அந்த ஊர்ல. சரியா? அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நாளைய சித்திரங்களை யார் தான்? இந்த பிள்ளைங்கள் தான். இந்த பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு பெற்றோர்கள் தங்களுடைய டைம் வந்து யாருக்காக தான் செலவிடணும்? பிள்ளைங்களுக்காக தான் செலவிடணும். அவற்றின் மூலம் நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக தான் சமயத்துக்கு வரணும், ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் படிக்கணும். இந்த மொபைல் போன், தொலைக்காட்சி இதுக்கெல்லாம் நம்ம வந்து டைமை வந்து வேஸ்டா செலவிடுறதை தவிர்த்துட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கலந்து கொண்டு பிள்ளைங்களை வந்து ரொம்ப செம்மையான முறையில வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாம் கேட்டுட்டு என்னுடைய பேச வாய்ப்பு தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி கூறி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.